அழகான வேட்பாளரை இழந்து விடாதீர்கள். உதயநிதியின் பேச்சால் படு வெட்கமடைந்த அந்த வேட்பாளர் யார்? திமுக தலைவர் மு.க. stalin சமீபத்தில் வேட்பாளர்களை அறிவித்துவிட்டு இன்று முதல் பிரச்சாரத்திற்கும் கிளம்பிவிட்டார். திருவாரூரில் அவர் செய்த முதல் நாள் பிரச்சாரத்திற்கே நல்ல வரவேற்பு ஏற்பட்டுள்ளதால் திமுகவினர் பெரும் உற்சாகத்தில் உள்ளனர். அதேபோல் stalin மகனும் நடிகருமான உதயநிதி stalin உம் தற்போது பிரச்சார களத்தில் குதித்துள்ளார். அவர் தென் சென்னை தொகுதியில் போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியன், அதாவது தங்கப்பாண்டியன் மகள் தமிழச்சி தங்கபாண்டியன் நிறைய பேருக்கு வந்து தெரியும், அவர்களுக்கு ஆதரவாக இன்று பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசுறப்ப என்ன சொன்ன தகவல் அப்படின்னு பார்த்தா, இந்த தொகுதி வாக்காளர்கள் ஒரு அழகான வேட்பாளரை இழந்துவிடக்கூடாது. நான் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை அழகு என்று சொன்னது அவருடைய உருவத்தை வைத்து மட்டுமல்ல, அவரது அழகு தமிழ் மற்றும் தமிழ் மீது அவர் கொண்டுள்ள பற்றை குறிக்கும் என்று அவர் விளக்கமளித்துள்ளார். உதயநிதி தமிழச்சி தங்கப்பாண்டியனை அழகி என்று கூறியதும் அவர் வெட்கத்தால் தலைகுனிந்து சிரித்த வீடியோ இணையதளங்களில் மிக பெரும் வைரலாகி வருகின்றது.